உலகின் டாப் ஏழு பணக்காரர்களும் அவர்களின் கல்வித் தகுதியும். விவரம் இதோ. உலகில் மிகவும் செல்வாக்கு மிக்க சில கோடீஸ்வரர்களின் கல்வி பயணம் பற்றி இங்கே நாம் தெரிந்து கொள்ளலாம். கல்வி பயின்றவர்கள் தங்கள் வாழ்வில் பெரிய அளவில் சாதித்துள்ள அதே வேளையில் கல்வி கற்காதவர்களும் பெரிய அளவில் சாதித்துள்ளனர். உலக கோடீஸ்வரர்களுள் பலரும் படிப்பை பாதியிலேயே கைவிட்டவர்களாகவே இருக்கின்றனர். பெர்னார்ட் அர்னால்ட் எல்விஎம்எச் நிறுவனத்தின் தலைவரும் தலைமை நிர்வாக அதிகாரியுமான பெர்னார்ட் அர்னால்ட் சமீபத்தில் இருநூற்று இருபத்தொன்று பில்லியன் டாலர் இந்திய மதிப்பில் சுமார் ரூபாய் பதினெட்டு லட்சம் கோடி சொத்து மதிப்புடன் உலகின் மிகப்பெரிய பணக்காரர்களில் ஒருவராக இருக்கிறார். பிரான்ஸ் நாட்டின் சிறந்த பொறியியல் பள்ளிகளில் ஒன்றான எக்கோலே பாலிடெக்னிக் எகோல் பாலிடெக்னிக் இல் இவர் பொறியியல் பட்டம் பெற்றுள்ளார். ஆடம்பர பொருட்களை தயாரிக்கும் நிறுவனமான ஐ வெற்றிகரமாக வழிநடத்துவதற்கான அடித்தளத்தை அவரது கல்வி அவருக்கு வழங்கியுள்ளது. எலான் மஸ்க் டெஸ்லா மற்றும் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரியும் உலக அளவில் இரண்டாவது பெரிய பணக்காரராக உள்ளவருமான எலான் மஸ்க் ஒன்று புள்ளி ஒன்பது எட்டு பில்லியன் டாலர் அதாவது இந்திய மதிப்பில் சுமார் ரூபாய் பதினாறு லட்சம் கோடி சொத்து மதிப்பை கொண்டுள்ளார். இவர் தனது உயர்கல்வியை கனடாவின் ஒன்டாரியோவில் உள்ள குயின்ஸ் பல்கலைக்கழகத்தில் தொடங்கினார். பின்னர் பென்சில்வேனியா பல்கலைக்கழகத்திற்கு தனது படிப்பை மாற்றிக்கொண்டார். அங்கு அவர் இயற்பியல் மற்றும் பொருளாதாரத்தில் பட்டம் பெற்றார். ஸ்டான்போர்ட் பல்கலைக்கழகத்தில் இவர் பிஎச்டி படிப்பில் இணைந்தார். இருப்பினும் வளர்ந்து வந்த இணைய துறையில் குறிப்பிடத்தக்க வாய்ப்புகளை பெற பிஎச்டி படிப்பில் இருந்து வெளியேறினார். ஜெஃப் பெசோஸ் இவர் உலகளவில் பிரபலமாக இருக்கும் இகாமர்ஸ் மற்றும் ஸ்ட்ரீமிங் பிளாட்ஃபார்மான அமேசானின் நிறுவனர் ஆவார். இவர் பிரின்ஸ்டன் பல்கலைக்கழகத்தில் தனது உயர்கல்வி பயணத்தை தொடங்கினார். முதலில் இயற்பியலை தேர்வு செய்த நிலையில் பின்னர் எலக்ட்ரிக் என்ஜினியரிங் மற்றும் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிப்பிற்கு மாறினார். இவர் நூற்று தொன்னூற்று மூன்று புள்ளி ஒன்பது பில்லியன் டாலர் இந்திய மதிப்பில் சுமார் பதினாறு லட்சம் கோடி ரூபாய் நிகர மதிப்புடன் கூடிய உலகின் மிகப்பெரிய நிறுவனங்களில் ஒன்றை உருவாக்கியுள்ளார். இவரின் பல சாதனைகளை அங்கீகரிக்கும் வகையில் இருநூறு எட்டு மைனஸ் இல் கார்னகி மெலன் பல்கலைக்கழகம் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தில் கௌரவ டாக்டர் பட்டம் வழங்கியது. மார்க் ஜுக்கர்பெர்க் மெட்டா நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரியான மார்க் ஜுக்கர்பெர்க் ஃபேஸ்புக்கை உருவாக்கிய போது ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் மாணவராக இருந்தார். இந்த பல்கலைக்கழகத்தில் உளவியல் மற்றும் கணினி அறிவியல் படித்து வந்தார். தான் உருவாக்கிய சோசியல் மீடியாவான இன் வளர்ச்சியில் கவனம் செலுத்த ஜுக்கர்பெர்க் கடந்த இருநூறு ஐந்து மைனஸ் இல் உயர்கல்வியில் இருந்து பாதியில் வெளியேறினார். இவரது ஃபேஸ்புக்கை மற்றும் மெட்டா நிறுவனம் உலகின் மிகவும் செல்வாக்கு மிக்க தொழில்நுட்ப நிறுவனங்களில் ஒன்றாக திகழ்கிறது. லாரி எலிசன் நூற்று நாற்பத்தி மூன்று புள்ளி எட்டு பில்லியன் டாலர்கள் இந்திய மதிப்பில் சுமார் பதினோரு லட்சம் கோடி ரூபாய் சொத்து மதிப்பு கொண்ட லாரி எலிசன் ஆரக்கிள் நிறுவனத்தின் இணை நிறுவனரும் செயல் தலைவருமாவார். இவரின் கல்வி பயணத்தில் இல்லியனியம் பல்கலைக்கழகத்தின் சிறந்த அறிவியல் மாணவர் என்ற பட்டத்தை பெற்றார். இருப்பினும் அவர் தனது இறுதித் தேர்வை முடிப்பதற்கு முன்பே அங்கிருந்து வெளியேறி பின்னர் சிகாகோ பல்கலைக்கழகத்தில் பயின்றார். இங்கு அவர் இயற்பியல், கணிதம் மற்றும் கணினி வடிவமைப்பு உள்ளிட்ட பாடங்களை படித்தார். வாரன் பஃபெட். உலக கோடீஸ்வரர்களில் ஒருவரான வாரன் பஃபெட் தனித்துவமான ஒரு கல்வி பாதையை கொண்டிருந்தார். வாரன் பஃபெட் பதினாறு வயதில் பென்சில்வேனியா பல்கலைக்கழகத்தில் உள்ள வார்டன் பள்ளியில் கல்லூரி படிப்பை தொடங்கினார். ஆரம்பத்தில் அங்கு வணிகம் பயின்றார். பின்னர் நெப்ராஸ்கா பல்கலைக்கழகத்திற்கு மாற்றப்பட்டார். அங்கு அவர் பிசினஸ் அட்மினிஸ்ட்ரேஷனில் தனது இளங்கலை பட்டப்படிப்பை முடித்தார். ஹார்வர்ட் பிசினஸ் ஸ்கூலில் இருந்து நிராகரிக்கப்பட்ட போதிலும் பஃபெட் கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் தனது கல்வியை தொடர்ந்தார். பொருளாதாரத்தில் முதுகலை பட்டம் பெற்றார். பில் கேட்ஸ். ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் தனது உயர் கல்வியை தொடங்கிய மைக்ரோசாப்ட் இணை நிறுவனரான பில்கேட்ஸ் கல்லூரி படிப்பை விட்டு பாதியிலேயே வெளியேறினார். பத்தொன்பது எழுபத்தி மூன்று மைனஸ் இல் கணிதம் மற்றும் கணினி அறிவியலை படிக்க அங்கு சேர்ந்தார். ஆனால் இரண்டு ஆண்டுகளுக்குப் பிறகு மைக்ரோசாப்ட் நிறுவனத்தை தனது பாலியல் நண்பருடன் இணைந்து நிறுவினார். இவர் தனது பட்டப்படிப்பை முடிக்காத போதிலும் வரலாற்றில் மிகவும் வெற்றிகரமான தொழில் முனைவோர்களில் ஒருவராக திகழ்கிறார்.